இல்ல ஆண்டி, அந்த டெவில் கூட போய் எப்படி என்ன இருக்க சொல்றீங்க? உங்களுக்கு தெரியும்ல, அவன் வீட்டுக்கு வந்தாலே நான் பயத்துல ரூமை விட்டு வெளியே வரவே மாட்டேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி ஒரே ரூம்ல தங்குறது? முடியாது, நான் அவன் கூட போகவே மாட்டேன். நான் வெறும் கெஸ்டா போயிருந்த ஒரு கல்யாணம் என்னை மணப்பெண்ணா அதே மண்டபத்துல உட்கார வச்சுது. கனவுல கூட இப்படி ஒரு சம்பவம் எந்த பொண்ணுக்கும் நடந்திருக்காது. என் பேரு ஜனனி. எனக்கு பத்தொன்பது வயசு ஆகுது. என் க்ளோஸ் ஃப்ரெண்ட் காவியாவோட அண்ணன் கல்யாணத்துல கலந்துக்க போனதுனால நான் ரொம்ப ஹாப்பியா இருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ் கூட அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். எனக்கு மணப்பெண் சஞ்சனாவை பிடிக்கவே பிடிக்காது. ஆனா அன்னைக்கு மணப்பெண் கோலத்துல அவ அவ்வளோ அழகா இருந்தா. அப்போ சஞ்சனா யாருன்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். சஞ்சனா தான் மிஸ்டர் யுவராஜ கல்யாணம் பண்ணிக்க இருந்த மணப்பொண்ணு. டெவில் யுவராஜ். நான் அவனை டெவில்னு தான் கூப்பிடுவேன். அவன் கண்ணை காட்டினாலே வீட்டுல இருக்கிற எல்லாரும் அமைதியாடுவாங்கன்னு காவியா சொல்லிட்டே இருப்பான். வீட்டுல இருக்க யாருக்கும் அவன் முன்னாடி பேசவே தைரியம் இல்ல. காவியாக்கும் அந்த டெவில் யுவராஜ்னா அவ்வளோ பயம். அந்த யுவராஜ் அன்பா இருந்த ஒரே ஆள்னா அது சஞ்சனா மட்டும்தான். சஞ்சனா யுவராஜோட பால்ய சிநேகிதி. அதனால சஞ்சனாவை தன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி இருந்தான் அந்த யுவராஜ். அன்னைக்கெல்லாம் நல்லபடியா போயிட்டு இருந்துச்சு. ஐயர் மந்திரத்தை சொல்லிட்டு இருந்தாரு. சஞ்சனாவும் அந்த டெவிலும் திருமணத்துக்கு ரெடியா இருந்தாங்க. அப்போ ஒரு சம்பவம் நடந்துச்சு. அப்புறம் எப்படி அந்த சஞ்சனாவுக்கு பதிலா அன்னைக்கு அந்த டெவில் யுவராஜ் கூட நான் மணமேடையில இருந்தேன்? அன்னைக்கு அந்த கல்யாணத்துல என்ன நடந்துச்சு? நான் எப்படி அந்த டெவில் யுவராஜுக்கு மனைவியான எப்படி?
டெவில் யுவராஜ் தன்னோட பாலிய சிநேகிதி சஞ்சனாவுக்கு பதிலா திடீர்னு பத்தொன்பது வயது ஜனனியை மணக்க என்ன காரணம்? வீட்டில் இருக்கிற எல்லாரும் டெவில் யுவராஜுக்கு ஏன் இவ்வளவு பயப்படுறாங்க? அவனை ஏன் எல்லாரும் டெவில்னு கூப்பிடுறாங்க? எல்லாத்துக்கும் மேல இந்த திடீர் கல்யாணத்தை ஜனனி ஏத்துப்பாளா? டெவில் யுவராஜின் உண்மை முகம் என்ன? ஜனனி இன்னும் யுவராஜுடன் மணமேடையில் அமர்ந்திருந்தாள். ஜனனியை பார்க்கும்போது அவள் சுயநினைவை முற்றிலும் இழந்தவளாகவே தோன்றினாள். இப்போது யுவராஜின் மனைவியும் அந்த குடும்பத்தின் மருமகளுமான ஜனனி உண்மையில் யுவராஜின் மனைவி, அந்த குடும்பத்தின் மூத்த மருமகள் என்பதை அங்கிருந்த அனைவரும், ஏன் யுவராஜின் குடும்பத்தினர்களால் கூட நம்ப முடியவில்லை. அப்போது ஐயர் கூறினார்,
திருமண சடங்கெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இன்னிலிருந்து நீங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவி.
அப்போது யுவராஜ் ஜனனியிடம் கூறினார்,
வா போய் பாட்டிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்.
இதை பார்த்த யுவராஜின் பெற்றோர்களாகிய அசோக்ராஜ் மற்றும் காதம்பரிக்கு குழப்பத்தில் என்ன செய்வதென்று புரியவில்லை. அவர்களால் இன்னும் அதிர்ச்சியிலிருந்து மீள முடியவில்லை. ஜனனி மிகுந்த தயக்கத்துடன் பாட்டியிடம் ஆசி பெற சென்றாள்.
ரெண்டு பேரும் நல்லா இருங்கப்பா, நல்லா இருங்க, நல்லா இருங்க.
சிறிது மௌனத்திற்கு பிறகு யுவராஜின் தந்தை அவனிடம் பேச முடிவெடுத்து அருகில் சென்றார்.
நட. இதை பாரு யுவராஜ், நீ ஜனனிய கல்யாணம் பண்ணது கூட பரவாயில்ல, ஆனா நீ அவசரப்பட்டு தப்பான முடிவு எடுத்துட்ட. ஆனா நீ இந்த மாதிரி ஒரு முடிவு எடுப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
இந்த அவசர கல்யாணம் கண்டிப்பா செல்லாது. ஏன்னா ஜனனிக்கு இன்னும் பத்தொன்பது வயசு தான் ஆகுது. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும்னா அவளுக்கு இருபத்தோரு வயசு ஆயிருக்கணும். கோர்ட்டு இந்த கல்யாணத்தை அக்செப்ட் பண்ணிக்காது. இந்த மேரேஜை நம்மளால லீகலா ரெஜிஸ்டர் கூட பண்ண முடியாது.
அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. என் விருப்பப்படி என்னோட திருமண வயசை இருபத்தொம்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டுன்னு மாற்றிக்கிறேன். அதாவது ஜனனிக்கு இருபத்தோரு வயசு ஆகிற வரைக்கும் நேரம் இருக்குது. அவளுக்கு இருபத்தோரு வயசு ஆனதுக்கப்புறம் நாம் இந்த கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. You don't worry.
என்று கூறி யுவராஜ் அங்கிருந்து தன் அறைக்கு சென்றான். அவனின் தந்தை அசோக் ராஜும் மௌனமாக அங்கிருந்து நகர்ந்தார். அப்போது ஜனனியின் கைகளை பற்றி கொண்ட யுவராஜின் அம்மா,
ஜனனி, இப்போ நீ இந்த குடும்பத்து மருமகளாயிட்ட. இத உன் முழு மனசோட ஏத்துக்கோ. ம்
அப்போ உங்க புள்ளைய போய் தடுக்க வேண்டியதானே? அவன்கிட்ட பேச உங்களுக்கு தைரியம் இல்லையா?
காவியா, கொஞ்சம் அமைதியா இரு. ஏன்னா நடக்க வேண்டியது நடந்து முடிஞ்சிருச்சு. ஜனனி செல்லம், நீ இது வரைக்கும் யுவராஜோட கோபத்தை மட்டும்தான் பார்த்திருப்ப. ஆனா என்ன நம்பு, அவன் ரொம்ப ரொம்ப நல்லவன்.
ஜனனி எதுவும் பேசவில்லை. அமைதியாக அனைவரின் உரையாடலையும் கேட்டுக்கொண்டிருந்தாள். அப்போது காவியா அவள் கையை பிடித்துக் கொண்டு தன் அறைக்குள் இழுத்து சென்றாள். அப்போது அவளின் கையை உதறி தள்ளிய ஜனனி காவியாவை பார்த்து மிகவும் கோபமாக கத்தினாள்.
உனக்கு தெரியும் நான் உன்னை பார்த்துட்டே மனமேடையில உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு.
என்ன என்ன பண்ண சொல்ற?
அப்ப என்ன மட்டும் என்ன பண்ண சொல்ற?
கல்யாணம் வேணான்னு சொல்லிருக்க வேண்டியதானே?
நான் சொல்லலாம் தான் நினைச்சேன், ஆனா பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம அமைதியா இருந்துட்டேன்.
ஆமா, அமைதியா இருந்ததுனால என்ன நடந்துச்சுன்னு பாத்தியா? இப்ப நீ யுவராஜோட ஒய்ஃப் ஆயிட்ட.
அப்போது அவர்கள் இருந்த அறையின் கதவு திறந்தது. காதம்பரி உள்ளே வந்தார்.
ஜனனி, முதல்ல கதவை சாத்து.
ஜனனி அவளை உற்று பார்த்தாள்.
ஜனனி, இங்க நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஜனனி, உன்னோட ரூம் இது இல்ல, யுவராஜோட ரூம் தான் உன்னோட ரூம்.
இதை கேட்ட ஜனனிக்கு மனதிற்குள் தூக்கி வாரி போட்டது. அவள் உடனே கூறினாள்,
இல்ல ஆண்டி, அந்த டெவில் கூட போய் எப்படி என்ன இருக்க சொல்றீங்க? உங்களுக்கு தெரியும்ல, அவன் வீட்டுக்கு வந்தாலே நான் பயத்துல ரூமை விட்டு வெளியே வரவே மாட்டேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி ஒரே ரூம்ல தங்குறது? முடியாது, நான் அவன் கூட போகவே மாட்டேன்.
ஆமாமா, ஜனனி எப்படி அவன் கூட வாழுவா?
அப்போது இவர்களுடன் வந்து காவியாவின் கூட பிறந்த சகோதரி தர்ஷினி அவர்களிடம் வந்து பதட்டத்துடன் கூறினாள்.
ஜனனி, நீ அண்ணாவோட ரூமுக்கு போகலன்னா உன்னை இழுத்துட்டு போக யுவராஜ் இங்க வந்துருவான்.
எப்படியே பேசிட்டு இருக்கீங்க? நல்லா தான் பேச மாட்டீங்களா?
நீ யுவராஜ் ரூமுக்கு போறதை தவிர உனக்கு வேற வழி இல்ல. ஆமா ஜனனி, சீக்கிரம் போ. அப்புறம் தேவையில்லாம யுவராஜோட கோபத்தை பார்க்க வேண்டியது வரும்.
இதை கேட்ட ஜனனி அவர்களிடம் வேறு வழி இல்லாமல் கூறினாள்.
சரி, நான் என்னோட ட்ரெஸ் எடுத்துட்டு அங்க போறேன்.
ம்.
போ, உள்ள போ.
என்ன மட்டும் தனியா அந்த டெவில் ரூம்குள்ள அனுப்புறீங்க? அட்லீஸ்ட் ரூம்குள்ள வரைக்கும் என் கூட வரலாம்ல.
நான் உன்னை தனியே இப்படியே விட்டுட்டு போக போறதில்ல ஜனனி. ஆனா விஷயம் என்னன்னா, எங்க குடும்பத்துல இருக்கிற யாருக்கும் யுவராஜோட ரூம்குள்ள போறதுக்கு அனுமதி இல்ல.
அப்படின்னா நானும் உள்ள போக மாட்டேன். என்னை பார்த்தது அவருக்கு கோவம் வந்துருச்சுன்னா நான் என்ன பண்றது?
இல்ல, அந்த மாதிரி எதுவும் நடக்காது. யுவராஜ் உன்கிட்ட கோவப்படவே மாட்டான். தைரியமா போ. போ ஜனனி.
ஜனனி உள்ளே செல்ல மிகவும் தயங்கினாள்.
ம், போ, பயப்படாத.
ஜனனி பதட்டத்துடன் அந்த அறையின் உள்ளே சென்றாள். ஆனால் அங்கே யுவராஜ் எங்கும் காணவில்லை. அவள் நிம்மதி பெருமூச்சு எடுத்துவிட்டு காவியாவிற்கு கால் செய்தாள். அப்போது காலை அட்டன் செய்த காவியா,
என்ன ஜனனி?
ஒன்னும் இல்ல, அந்த டெவில இந்த ரூம்ல காணோம்.
இதை கேட்ட காவியா ஜனனியிடம் கூறினாள்.
அட சில் பண்ணு ஜனனி. நீ ஏதாவது தப்பு செஞ்சியா என்ன? என்ன நடந்திருந்தாலும் அது அண்ணனோட தப்பு தான். எப்படியோ அது உன் தப்பு இல்ல. அதனால அவனை பத்தி தேவையில்லாம பயந்துட்டு இருக்காத.
ஓ அப்படியா? நீ அவனுக்கு பயந்து நடுங்குவ, நீ எனக்கு அறிவுரை சொல்றியா?
இதை கேட்ட காவியா கூறினாள்.
ஏய், நான் ஒன்னும் உனக்கு அறிவுரையெல்லாம் சொல்லல. ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா தானே நீ பயப்படணும். ஆனா நீ ஒன்னும் செய்யலையே, அப்புறம் எதுக்கு பயப்படணும்? சோ சில்.
வாய மூடு, உன்னால நான் இங்க மாட்டிக்கிட்டேன். நீ சொல்லலன்னா நான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கவே மாட்டேன். இன்னைக்கு நைட் மட்டும் முடியட்டும், விடிஞ்சதும் உன்னை என்ன செய்யறேன்னு மட்டும் பாரு.
சரி, உனக்கு அவ்வளோ பயமா இருந்துச்சுன்னா நீ கொஞ்சம் காமா இருந்து அண்ணன் வரதுக்குள்ள இழுத்து போத்திட்டு தூங்கிடு.
காவியா, உயிருக்கே ஆபத்து இருக்கும்போது எங்க இருந்து எனக்கு தூக்கம் வரும்?
அட பைத்தியக்கார பொண்ணே, தூக்கம் வரலன்னா தூங்குற மாதிரி நடிக்கலாம்ல. காலை நீட்டி தூங்குற மாதிரி நடி. என்னையும் தூங்க விடு. இன்னைக்கு இந்த drama போதும்.
என்று கூறி காவியா அழைப்பை துண்டித்தாள். காவியா அழைப்பை துண்டித்தவுடன் ஜனனி தனக்குள் எரிச்சலுடன் கூறிக்கொண்டாள்.
ஹலோ ஹலோ, ஏண்டி காவியா, உனக்கு எவ்வளவு தைரியம் தான் என் காலை கட் பண்ணுவ? காலையில உன்னை ஒரு வழி பண்ற இரு.
குழப்பத்துடன் ஜனனி தூங்காமல் அங்கும் இங்குமாய் நடந்து கொண்டிருந்தாள். யுவராஜ் ஸ்டடி ரூமில் தன் ஃபைல்களை செக் செய்து கொண்டிருந்தான். அப்போது அவன் பி ஏ சிவாவிடமிருந்து அவனுக்கு கால் வந்தது. யுவராஜ் போனை எடுத்து சிவாவின் காலை அட்டன் செய்தவுடன் சிவா கூறினான்.
சார், சஞ்சனா அவளோட பாய் ஃப்ரெண்ட் கூட ஒன்று சேர்ந்துட்டா. அவ இன்னைக்கு ராத்திரி உங்களை பிளாக்மெயில் செய்வான்னு நினைக்கிறேன்.
யுவராஜ் தன் டெவில் புன்னகையுடன் கூறினான்.
பண்ணட்டும். ஆனால் அதுக்கப்புறம் எது நடந்தாலும் அதை சஞ்சனாவால் பொறுத்துக்கவே முடியாது. இந்த டெவில் யுவராஜை குறைச்சி எடை போட்டுட்டான் அந்த சஞ்சனா.
அப்படின்னா அடுத்து என்ன பண்றது சார்?
முதல்ல அந்த கேசவனை பற்றின எல்லா ஆதாரத்தையும் கிரைம் டிபார்ட்மெண்ட்டில் ஒப்படைச்சிடு.
மேக் ஷோர் அவன் காலம் முழுக்க ஜெயிலில் கம்பி எண்ணிட்டு தான் இருக்கணும்
என்று தீர்க்கமாக கூற மீண்டும் சிவா கேட்டான்.
சார், அப்போ இந்த சஞ்சனாவை என்ன பண்ணுறது?
அவள் என்ன வேணாலும் பண்ணட்டும். அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கிற அவளோட ஃபோட்டோஸை லீக் பண்ணிட்டு அன்னைக்கு ராத்திரி அவள் உண்மையிலே யார் கூட இருந்தான்னு அவளுக்கு தெரிய வைக்கணும்.
Okay sir.
என்று கூறி யுவராஜ் போனை கட் செய்தான். யுவராஜ் அறைக்குள் சென்றவுடன் அவனது கண்கள் ஜனனி படுத்திருந்த கட்டிலில் விழுந்தது. தலை முதல் கால் வரை தன்னை போர்வையால் மறைத்துக் கொண்டிருந்தாள். அவளை பார்த்த யுவராஜ் சிரித்துக்கொண்டே தன் உடைகளை எடுத்து மாற்றிக்கொள்ளச் சென்றான். அவன் வந்தவுடனே ஜனனி தன் கண்களை இறுக மூடியவாறு தனக்குள் கூறிக்கொண்டாள்.
ஓ காட், இன்னைக்குன்னு பார்த்து எனக்கு ஏன் தூக்கம் வர மாட்டேங்குது? அந்த டெவில் வரதுக்கு முன்னாடி தூங்கிடணும்னு நினைச்சேன். இப்போ என்ன பண்றது? இப்படி சொதப்புதே. காவியா, என்னை இப்படி கோத்து விட்டுட்டேடி. ஐயோ, தூக்கம் வரணும்.
யுவராஜ் அதற்குள் தன் உடைகளை மாற்றிக்கொண்டு ஜனனியின் அருகில் வந்தான்.
என்ன ஜனனி, உனக்கு சுத்தமா ஆக்டிங் வரல. பேசாம காலேஜ்லயே drama கிளப்லயாவது ஜாயின் பண்ணிருக்கலாம். அட்லீஸ்ட் இந்த டெவில் முன்னாடியாவது நடிக்கிறதுக்கு யூஸ் ஆகிருக்கும். மாட்டிக்க போறேன்.
என மாறி மாறி யுவராஜை பார்த்ததும் ஜனனி இதையெல்லாம் தனக்குள் நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தாள். யுவராஜ் ஜனனியின் அருகில் படுத்து அதே போர்வையால் தன்னை மூடிக்கொண்டான். இதை செய்தவுடன் ஜனனியின் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. ஜனனி தூங்குவது போல் நடிப்பதை அறிந்து யுவராஜ் அவளிடம் நெருங்கி
நீ தூங்குற மாதிரி நடிக்கிறேன்னு எனக்கு தெரியும்
என்று கூறிய யுவராஜ் ஜனனியின் பயத்தை அவளின் முகபாவனையிலிருந்தே புரிந்து கொண்டான். ஜனனி இன்னும் கண்களை திறக்காததால் யுவராஜ் அவள் தலையை வருட ஆரம்பித்தான். யுவராஜின் இந்த செயலால் சிறிது நேரத்தில் ஜனனி கண்களை திறந்து யுவராஜை பார்க்க ஆரம்பித்தாள். ஆனால் யுவராஜ் இப்போது கண்களை மூடியிருந்தான். ஜனனி யுவராஜை முதன்முறையாக அவ்வளவு நெருக்கத்தில் பார்த்தாள். அவள் தனக்குள் சொல்லிக் கொண்டாள்,
இவன் டெவில் தான், ஆனா ஹேண்ட்ஸம் டெவில்.
யுவராஜின் அழகை கண் இமைக்காமல் ரசித்துக் கொண்டிருந்தாள். அப்போது யுவராஜ் கூறினான்.
என்னை பார்த்தது போதும். இனி உன் வாழ்நாள் முழுக்க என்னை பார்த்துட்டே தான் இருக்க போகிற. இப்போ ஒழுங்காக தூங்கு.
யுவராஜின் குரலை கேட்டு ஜனனி வேகமாக கண்களை மூடினாள். யுவராஜ் ஜனனியை தன் கைகளால் அணைத்துக் கொள்ள சிறிது நேரத்தில் ஜனனியும் தூங்கினாள்.
காலை நேரம் யுவராஜ் கண் விழித்ததும் அவன் கண்கள் ஜனனியின் அப்பாவி முகத்தை நோக்கி சென்றது. தூங்கும்போது ஜனனி மிகவும் அப்பாவியாகவும் அழகாகவும் இருந்தாள். யுவராஜ் ஜனனியை ரசிக்க ஆரம்பித்தான். இன்று அவன் நேசிப்பவளுடன் அவன் வாழ்வின் மிக அழகான காலை. ஜனனி அவன் கைகளில் சுகமாக உறங்குவதை விட அவனுக்கு நிம்மதியான தருணம் வேறென்ன இருக்க முடியும்? யுவராஜ் ஜனனியை சிறிது நேரம் பார்த்துவிட்டு மெதுவாக அங்கிருந்து எழுந்து சென்றான். சிறிது நேரம் கழித்து ஃப்ரெஷ்ஷாகி வந்த யுவராஜ் ஜனனி இன்னும் நிம்மதியாக தூங்குவதை பார்த்தான். ஜனனி விடிந்தது கூட தெரியாமல் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாள். இதை பார்த்த யுவராஜ் ஜனனியின் அருகில் வந்து அவள் நெற்றியில் முத்தமிட்டு அன்புடன் சொன்னான்,
குட் மார்னிங் பிரின்சஸ், நான் போயிட்டு வரேன்.
இதை கேட்ட ஜனனி மறுபக்கம் திரும்பி தூங்கினாள். சிறிது நேரத்தில் யுவராஜ் கீழே இறங்கினான். அங்கே யுவராஜின் பாட்டி, அப்பா, சித்தி, காதம்பரி என அனைவரும் ஹாலில் அமர்ந்திருந்தனர்.
யுவராஜ்,
காதம்பரி யுவராஜை பார்த்தவுடன் அன்புடன் சொன்னாள்,
யுவராஜ், ரெண்டு நிமிஷம் உட்காரு, டிஃபன் எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்டுட்டே போ.
எனக்கு ஒன்றும் தேவையில்லை மிஸ்ஸஸ் காதம்பரி
என்று கூறி வேகமாக நடந்தான் யுவராஜ்.
கொஞ்சம் நில்லு யுவராஜ், இன்னைக்கு எங்க போற?
அதற்கு யுவராஜ் கூறினான், என்றான் காட்டமாக.
ஆஃபீஸ்.
யுவராஜ், நேத்து தான் உனக்கு கல்யாணம் முடிஞ்சது, அதுக்குள்ள என்ன ஆபீஸ் உனக்கு? கல்யாண சடங்கு இன்னும் பாக்கி இருக்கு.
என்று கூற பதிலுக்கு யுவராஜ் கேட்டான்,
என்ன சடங்கு?
சொன்னா புரிஞ்சுக்கோ கண்ணா, இன்னும் நிறைய சடங்கு இருக்கு. ஜனனியை எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தணும்.
ஜனனியை யாருக்கும் தெரியக்கூடாது. ஜனனியை பற்றி யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாது. அது அவங்களுக்கு சேஃப் கிடையாது.
என்று யுவராஜ் கூறியதின் அர்த்தத்தை புரிந்து கொண்டார் அசோக் ராஜ்.
மா, யுவராஜ் சொல்றது சரிதான். ஜனனிக்கு இது சேஃப் இல்லை. அவ இன்னும் சின்ன பொண்ணா தான் இருக்கா. அவளுக்கு மெச்சூரிட்டி இல்லை. அவளால வெளியில இருந்து வரவங்களை ஹேண்டில் பண்ண முடியுமா? இல்ல, முடியாதுமா.
என்று அசோக் ராஜும் எடுத்துக்கூற அதை புரிந்து கொண்டார் பாட்டி.
சரி, முகத்தை காட்ட மாட்டேங்கிறீங்க, இதெல்லாம் கூட பரவாயில்ல. ஆனா ஒண்ணு, இதை கண்டிப்பா செஞ்சாகணும். முதல்ல கிச்சன் சம்பிரதாயமும் பூஜையும் செய்யணும், சரியா?
என்று லட்சுமி தேவி கேட்க அதற்கு அசோக் ராஜ் கூறினார், என்று கூற பதிலுக்கு லட்சுமி தேவி கேட்டார்.
சரிம்மா, கண்டிப்பா செஞ்சிடலாம்.
எல்லாம் சரி, என்னோட ஆசை மருமக பொண்ணு எங்க இன்னும் காணோம்?
அதற்கு காவியா கூறினாள்,
அவ இந்நேரம் நல்லா இழுத்து போத்திட்டு கொரட்டை விட்டுட்டு நிம்மதியா தூங்கிட்டு இருப்பா. ஆமா, என்ன சொன்னீங்க? கிச்சன் சம்பிரதாயமா? ஜனனி எல்லாருக்கும் சூப்பரா சுடு தண்ணி வச்சு தருவா.
காவியா ஜனனியை பற்றி சொல்வதை கேட்டுவிட்டு யுவராஜ் மறுபடியும் மாடிக்கே சென்றான்.
அங்கே காவியா சொன்னது போலவே ஜனனி தூங்கிக் கொண்டிருந்தாள்.
ஜனனி, கெட் அப், விடிஞ்சிருச்சு
இன்னும் கொஞ்ச நேரம்
என்று கூறியும் எழாததால் யுவராஜ் ஜனனியின் போர்வையை அகற்றினான். இதனால் ஜனனி கோபத்துடன் எழுந்து கண்களை தேய்த்துக் கொண்டே கூறினாள்.
என்னோட பெட்ஷீட்டை இழுக்கிற அளவுக்கு எவ்வளவு தைரியம் உனக்கு?
ஆனால் யுவராஜை பார்த்தவுடன் அவள் அமைதியாகிவிட்டாள்.
என்ன
யுவராஜ் கூறினான்.
இப்போ என்ன சொன்ன?
சாரி, நீங்கன்னு தெரியாம சொல்லிட்டேன்.
ம் ஓகே,
யுவராஜ் அவளின் நெற்றியில் முத்தமிட்டான்.
நான் கெட் ரெடி. கீழே எல்லாரும் உனக்காக வெயிட் பண்ணுறாங்க.
யுவராஜ் தன்னை முத்தமிட்டவுடன் ஜனனி கொஞ்சம் விசித்திரமாக உணர்ந்தாள்.
கமான்.
ஜனனி படுக்கையிலிருந்து எழுந்து அறையை விட்டு வெளியே செல்ல ஆரம்பித்தாள். அவள் வெளியே செல்வதை பார்த்த யுவராஜ் அவளிடம்,
இப்போ எங்கே போகிற?
நான் காவியாவோட ரூம்க்கு போய் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். என் ட்ரெஸ் எல்லாம் அங்கே தான் இருக்கு.
யுவராஜ் மேலும் எதுவும் பேசுவதற்குள் யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டது.
Come in.
ஒரு வேலைக்காரி உள்ளே வந்தாள். கையில் ஒரு பெரிய தட்டை வைத்திருந்தாள்.
சார், அம்மா இதை ஜனனி மேடம் கிட்ட கொடுத்துட்டு வரும்போது இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வர சொன்னாங்க.
வேலைக்காரி அந்த உடையை வைத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள்.
இப்போ உன் problem solve. Now get ready.
பிரச்சனை தீர்ந்துடுச்சா இல்லை அதிகமாயிடுச்சா? எனக்கு சாரி கட்டவே தெரியாது. நான் இப்போ என்ன பண்றது? காவியாவை கூப்பிட போறேன்.
இப்படி சொல்லிக்கொண்டே ஏதோ யோசிக்க ஆரம்பித்த ஜனனி பின் தனக்குள் சொல்லிக் கொண்டாள்.
இல்லை இல்லை, அவளை கூப்பிட்டா அப்புறம் எனக்கு தெரிஞ்சது கூட மறந்து போயிடும். ஐயோ கடவுளே, என்னை எப்படி மாட்டி விட்டுட்டு பாரு.
என்று ஜனனி தனக்குள் பயங்கரமாக குழம்பி போயிருந்தாள். அதை கவனித்த யுவராஜ் அவளிடம் கேட்டான்.
என்ன யோசிக்கிற? ரெடி ஆகு.
ஜனனி யுவராஜின் குரலை கேட்டவுடன் தன் உடையை எடுத்துக்கொண்டு வேகமாக பாத்ரூமை நோக்கி ஓடினாள். போனில் வீடியோவை பார்த்து புடவை கட்ட முயன்றாள். வெகுநேரம் புடவையுடன் போராடிக் கொண்டிருந்தாள். ஆனால் அந்த புடவை அவள் பேச்சை கேட்கவில்லை.
சாரியை நம்ம சுத்தலான்னு பார்த்தா இந்த சாரி நம்மளை சுத்த விடுதே. காதம்பரி ஆண்டி கிட்ட போய் இதை கட்டிக்கலாம்.
என்று கூறி ஒரு வழியாக அந்த புடவையை கட்டி முடித்தாள். முடித்தவுடன் நேராக காதம்பரியின் அறைக்கு சென்றாள். ஜனனி காதம்பரியை பார்த்து,
ஆண்டி, எனக்கு ஏன் சாரி கொடுத்தீங்க? எப்படி கட்டுறதுன்னே தெரியல. வீடியோவை பார்த்து ஒரு வழியா கட்டி முடிச்சிட்டேன். ஆனா சரியா இருக்கான்னு தெரியல.
இதை கேட்ட காதம்பரி ஜனனியை சிறிது நேரம் பார்க்க ஆரம்பித்தாள். ஜனனி அந்த சிவப்பு கலர் புடவையில் மிகவும் அழகாக இருந்தாள். காதம்பரி அன்புடன் கூறினாள்.
ஜனனி, நீ இந்த சாரியில எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. இத இன்னும் கொஞ்சம் சரி பண்ணா இன்னும் அழகாயிடும்.
காதம்பரி ஜனனிக்கு புடவையை சரி செய்தாள்.
இப்படி, அப்புறம் இப்படி, அவ்வளோதான். ரைட்? ஆஹா, சரி, நீ இங்கேயே இரு, நான் இப்போ வரேன். ஆ
அதன் பிறகு காதம்பரி தனது அலமாரியில் இருந்து ஒரு ஜுவல்லரி செட்டை எடுத்து ஜனனியிடம் கொடுத்து,
ஜனனி, இதை பாத்தியா? ரொம்ப அழகா இருக்குல்ல? இந்த ஜுவல்லரி செட் உனக்கு நல்லா சூட் ஆகும். இதை போட்டுக்கோ. இதை போட்டுக்க நான் ஹெல்ப் பண்றேன். இந்த புடவையில நீ தேவதை மாதிரி இருக்க. போய் பாட்டிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ. மாமா,
அப்போது காவியா ஜனனியின் இந்த அழகை பார்த்து வியந்து கூறினாள்.
அட்ரா சக்க ஜனனி, ஓப்ஸ் அண்ணி,
என்ன நீ ஜனனினே கூப்பிடு.
அப்போது லட்சுமி தேவி ஜனனியை பார்த்து
இன்னைக்கு உன் கல்யாணம் முடிஞ்சு முதல் நாள் இல்லையா? அதனால எல்லாருக்கும் உன் கையால அல்வா செஞ்சு கொடு.
என்று கூற அதை கேட்ட ஜனனியின் கண்கள் பெரிதாகின. அவளை பார்த்த காவியா பாட்டியிடம் கூறினாள்.
இவ எப்படி ஹல்வா செய்வா பாருங்க. சரி, ஏதாவது ரெசிபி பார்த்து ஹல்வாவை செய்.
அல்வா நான் பண்றேன். ஜனனி கரண்டியை வச்சு கிண்டுனா போதும், கிச்சன் சடங்கு முடிஞ்சிட போகுது.
பாட்டி கூறினார்.
இல்ல காதம்பரி, ஒவ்வொருத்தருடைய கைப்பக்குவமும் வித்தியாசமா இருக்கும். அதனால நான் என்ன சொல்றேன்னா, ஜனனி செய்யற அல்வாவோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதனால இன்னைக்கு ஜனனி மட்டுமே அல்வா செய்யட்டும்.
அதற்கு காவியா கிண்டலாக
அப்பா அதை நீங்க டேஸ்ட் பார்க்க கூடாது.
நீ சும்மாரு. நான் சொல்றது நீயும் கத்துக்கணும்னு தான். குறைஞ்சபட்சம் எல்லாருக்கும் அல்வாவாவது செய்ய தெரிஞ்சிருக்கணும்ல.
ஹல்வாவா? நான் எப்படி செய்ய போறேன்னு தெரியலையே. எனக்கு ஒழுங்கா கேஸ் ஆன் பண்ணவே தெரியாது. நல்லா மாட்டிக்கிட்டேன். ஹல்வா ரவையிலையா செய்வாங்க? இப்ப என்னடி பண்ண போற? ஜனனி, உனக்கு ஹல்வா சாப்பிட மட்டும் தானே தெரியும்.
என்று புலம்பிக் கொண்டே ஜனனி அடுப்பில் பேனை வைத்து ரவையை வறுத்துக் கொண்டிருந்தாள். அப்போது அங்கே வந்த காவியா
அல்வா எப்படி வருது?
நீ வேற இரிட்டேட் பண்ணாத.
காவியா கிச்சனில் உள்ள பிஸ்கெட்டை எடுத்தவாறே ஜனனியிடம் கூறினாள்.
எதுக்கு போய் ஏன் இவ்ளோ டென்ஷன் ஆகுற? அம்மா சொன்ன மாதிரி செஞ்சிரு. எப்படியும் பாட்டிக்கு ஸ்வீட்டுன்னா ஒத்துக்காது. அவங்க ஒரு ஸ்பூன் தான் டேஸ்ட் பார்ப்பாங்க.
அப்ப ஒரு ஸ்பூன் செஞ்சா போதுமே. நல்லா மாட்டிக்கிட்ட. நீ மட்டும் கூப்பிடலன்னா எனக்கு இந்த கல்யாணமே நடந்திருக்காது.
ஏய், மறுபடியும் ஆரம்பிக்காதடி.
நான் வேற என்ன பண்றது? முதல்ல நான் அந்த டெவில சமாளிக்க வேண்டியிருந்தது, அப்புறம் இந்த சாரி, அப்புறம் இந்த ஹல்வா. நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டதால என்னெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு பாரு.
என்னை இதை செய் அதை செய்யணும், நான் நான் வேற என்னதான் பண்றது?
ஆமாடி, நீ சொல்றதும் கரெக்டு தான். ஏன் பொண்ணுங்களை மட்டும் எல்லாம் செய்ய வைக்கிறாங்க, பசங்களையும் செய்ய வைக்கணும்.
ஐயோ, எனக்கு ஒரு டூ மினிட்ஸ் வேலை இருக்கு, நீ பாத்துக்கோ, நான் உடனே வந்துடுறேன். தீஞ்சிட்ட போது.
ஆ சரி சரி.
ஜனனி கூறிவிட்டு சென்றாள். கேஸ் ஆனில் இருந்தது. அப்போது காவியா அடுப்பருகே வந்து ஜனனி செய்த ஹல்வாவை பார்த்தாள். அதை பார்த்துவிட்டு கூறினாள்.
இது நல்லா இருக்கான்னு டேஸ்ட் பார்த்தா தான் தெரியும். இல்லைன்னா இவ சொதப்புனாலும் சொதப்பிருப்பா.
காவியா ஹல்வாவை டேஸ்ட் பார்த்தபோது ஜனனி அதில் சர்க்கரை சேர்க்கவில்லை என்பது தெரிந்தது
இதுல சுத்தமா சர்க்கரையே இல்ல.
என்று கூறி காவியா அதில் நாலு ஸ்பூன் சர்க்கரையை சேர்த்தாள். பின் அதை டேஸ்ட் பார்த்துவிட்டு அப்போது காதம்பரி ஜனனியை ஹாலில் பார்த்தாள். ஏன் யுவராஜை கண்டு அனைவரும் பயப்படுகின்றனர்? எதற்காக கல்லூரி செல்லும் பெண்ணை திருமணம் செய்து கொண்டான் யுவராஜ்? யுவராஜுக்கும் ஜனனிக்கும் இடையில் என்ன நடந்தது? இந்த கேள்விகளுக்கு பதில் தெரிய நீங்க இந்த சிம்பிளான ஒரு வேலையை செய்யுங்க. உங்க ஸ்கிரீன்ல தெரியுற இந்த ப்ளூ கலர் இன்ஸ்டால் பட்டன் மேல கிளிக் பண்ணுங்க. அங்க கிளிக் பண்ண உடனே உங்க மொபைல் ஸ்கிரீன்ல பிளே ஸ்டோர் பேஜ் உங்களுக்கு தெரியும். இப்ப pocket FM ஆப் கீழே இருக்கிற இன்ஸ்டால் பட்டன் மேல கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஓபன் பட்டன் மேல கிளிக் பண்ணி உங்க மொபைல் நம்பரை Pocket FM ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அவ்வளவுதாங்க. இப்போ உங்களால நம்ம Pocket FM ஆப்ல இருக்கிற எல்லா பிளாக்பஸ்டர் ஷோஸையும் ஈஸியா கேட்க முடியும். எதுக்கு வெயிட் பண்றீங்க? உடனே டவுன்லோட் பண்ணுங்க Pocket FM. Dear Devil.